சென்ட்ரிங் வேலை செய்கிற அனைவரும் இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஏழு மீட்டர் லின்டில் வளையம் வளைக்கிறது எப்படின்னு தான் சொல்ல போகிறேன். அது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் கஷ்டமான வேலை கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். அளவு சொல்கிறேன் பாருங்கள். லின்டில் அளவு வந்து ஏழுக்கு நாலு வளையம் தான் வளைப்போம். அதுதான் இந்த பாருங்கள் அளவு. ஏழுக்கு நாலு வளையம் வளைக்கிறதுனா வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ringsize கட் பண்ணால் இருபத்தி மூணு இன்ச்சு கட் பண்ணால் அளவு கரெக்டாக வரும். கொஞ்சம் ஊக்கு பெருசாக தான் இருக்கும். ஊக்கு பெருசாக இருக்கிறது நமக்கு நல்லது தான். பார்த்துக்கிட்டிங்களா? சரி. அடுத்து வந்து இது எப்படி வளையம் வளைக்கணும் அப்படின்றத சொல்ல போகிறோம். பாருங்கள், வளையம் வந்து ஃபஸ்ட்டு பின் பிளேட்டில் வந்து நம்ம கம்பியை வச்சோம்னா சென்டராக இருக்கணும், நேர் இருக்கணும். பாருங்கள், இந்தமாதிரி நேராக இருந்தால் மட்டும்தான் வளையம் ட்விஸ்ட் ஆகாமல் கரெக்டாக வரும். பார்த்துக்கிட்டிங்களா? பார்த்துங்க. அடுத்தது வந்து கம்பி வந்து கை சென்ட்ரு பண்ணி, இல்லை நம்ம பின் பிளேட் கூட சென்ட்ரு பண்ணி வைக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி கம்பியை சென்ட்ரு பண்ணிக்கணும். சென்ட்ரு பண்ணிட்டா அந்த சென்ட்ரு பண்ணதை வந்து அப்படியே எடுத்து கீழே வச்சுக்க வேண்டியது தான். கீழே வச்சுட்டு அடுத்தது இங்கே ஒரு மார்க் போட்டுக்க வேண்டியது தான். போட்டுங்களா? அடுத்தது அப்படியே லிவரை எடுத்துக்க வேண்டியது தான். இதை பாருங்கள், அப்படியே சென்டரை வச்சுக்கிட்டு லிவர் வந்து ஒரு இன்ச்சு எடையை தள்ளி போடணும். ஓகேங்களா? அடுத்தது அப்படியே எடுத்து இந்தாண்ட வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு வளைச்சிட்டிங்கன்னா ringsize அளவு வந்துடுது. இதுதான் ஏழு அடி லின்டில் வளையம். அளவு வேணால் பார்த்துக்குங்க. இதை பாருங்கள், ஆறே முக்கால் நாலு இன்ச்சு. நாம் ஆறே முக்கால் வச்சா தான் கரெக்டாக வரும். ஏழு வச்சோம்னா நமக்கு கவர் சரியாக கிடைக்காது. ஆறே முக்கால் வச்சோம்னா இந்தாண்ட இந்தாண்ட ஜல்லி கரெக்டாக பேக்கிங் ஆகிடும். ஜல்லி பேக்கிங் ஆனால் மட்டும்தான் கம்பி துரு பிடிக்காது. மூளை மட்டும் கரெக்டாக பார்த்துங்க பாரு. ஏழு இன்ச்சு, ஏழு இன்ச்சு ஷார்ப்பாக அளவு இருக்கும். பார்த்துங்க. இதை பார்த்து நீங்களே வளையம் வளைக்கலாம். இதுக்காக வந்து நீங்கள் ஒரு பிட்டரை கூப்பிட்டு போகணுன்ற அவசியம் கிடையாது. சரிங்க, நன்றி.